நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பாலிமர் செய்தியில் நமது my v3 ads பற்றி ஒரு செய்தி வந்திருந்தது. அந்த செய்தி வீடியோ கூட நான் காலையில் உங்களுக்கு முதல் வீடியோவாக போட்டிருப்பேன். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். இதில் இந்த விஷயத்தை பயன்படுத்தி கொண்டு நமது my v3 ads நிறுவனத்தை யார் யார் என்னென்னமெல்லாம் வதந்தி வந்து கிளப்பிட்டுருக்காங்க, சரிங்களா? உண்மையாக சொல்கிறேன், நம்ம நேற்று அந்த காலையிலே அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வச்சு நமது my v3 ads நிறுவனத்தை தவறாக சித்தரிப்பாங்க, இதை பேஸ் பண்ணி நிறைய வதந்திகள் வீடியோ போயிட்டுருக்கோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் தற்போது வரை வந்து பார்த்தோன்னா அந்த பேஸ் பண்ணி நமக்கு வந்து நமது my v3 ads பற்றி நிறுவனத்தை டைட்டிலே வேற ஒரு மாதிரியாக வைத்து இன்றைக்கி வந்து வீடியோ போட்டிருக்காங்க, சரிங்களா? உண்மையாக சொல்கிறேன், இந்த செய்தி வந்து நமக்கு வருத்தம் அளிக்குது. ஏன்னா ஆல்ரெடி நம்மளாம் வந்து ஒரு மனக்குழப்பத்துலேயும் மன கஷ்டத்துலேயும் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இது மாதிரி செய்தி வந்து நமக்கு எதிரியாக இருக்கிறவங்க கிட்ட இந்த செய்தி மாட்டும் போது அதை தவறாக சித்தரிக்க நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நடந்திருக்கு நண்பர்களே. இருந்தாலும் வேறு வழி இல்லை. முதல்ல நமது எம்டி வந்து வெளியே வரணும். இந்த வதந்திக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா கண்டிப்பாக நமது எம்டி, நமது my v3 ads உரிமையாளர் திரு சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து கண்டிப்பாக வெளியே வந்தால் தான் இந்த வதந்திக்கெலாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்து வைக்க முடியும். எனவே நீங்கள் உறுப்பினர்கள் யாரும் கவலை அடையக்கூடாது. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் நமக்கு வந்து நடக்கிறது ஒரு சகஜம்தான். கடந்த 6 மாதங்களாக, அதாவது நமது my v3 ads நிறுவனம் இருக்கும்போதே இந்த மாதிரி வதந்திகள்லாம் போயிட்டு தான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போது நமது my v3 ads MD வந்து உள்ளே இருக்கும்போது இதெல்லாம் வர்றது சகஜம்தான். அதை கொஞ்சம் நீங்கள் பொறுத்துக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதற்குன்னே வந்து நிறைய கூட்டங்கள் இருக்குது, சரிங்களா? எங்கே நமது my v3 ads நிறுவனத்துக்கு எதிராக வீடியோ வரும், சாரி செய்தி வருமோ அதை வந்து நம்ம சித்தரித்து வேறு மாதிரி வெளியிடலாமா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குரூப்பே கிளம்பியிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த செய்தி வந்து நேற்று வந்த செய்தி வந்து அவங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி, சரிங்களா? அதால் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தம்ப்நெயில் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா போய் பாருங்கள், நான் சொல்லக்கூடாது அதை. தம்ப்நெயில்லாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க, சரிங்களா? என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு வந்து தம்ப்நெயில் இருக்குது. நீங்கள் போய் பார்க்காதவங்க பாருங்கள். ஆனால் மனசை வந்து தளர விடாதீங்க. என்னடா அதுச்சே இது மாதிரிலாம் பண்ணுறாங்களே அப்படிலாம் நீங்கள் வந்து தயவுசெய்து தளர விடாதீங்க. நிச்சயம் நமது எம்டி வெளியே வரும்போது இதெல்லாம் வந்து காணாமல் போயிடும். மேலும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.